உங்களை ஏன் எல்லாருமே ஹாரிஸ் மாம்ஸ்னு அழைக்கிறாங்க, அதுக்கு என்ன காரணம்னு செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு இசையமைப்பாளரான ஹாரிஸ் ஜெயராஜ் பதில் சொல்லியிருக்காரு. அவர் அதில் என்ன சொல்லியிருக்காருன்றதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நீங்கள் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். கௌதம் மேனன் இயக்கத்தில் வெளியான மின்னலே என்ற படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவில் இசையமைப்பாளராக அறிமுகமானவர் தான் இந்த ஹாரிஸ் ஜெயராஜ். இந்த படத்தில் வரக்கூடிய பாடல்கள், பின்னணி இசை இது எல்லாமே ரசிகர்களோட மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றிருந்துச்சு. அதனைத் தொடர்ந்து கௌதம் மேனன் அடுத்தடுத்து இயக்கிய காக்க காக்க, வேட்டையாடு விளையாடு, பச்சைக்கிளி முத்துச்சரம், வாரணாயிரம் இந்த திரைப்படங்களுக்கும் இவர் தான் இசையமைச்சிருக்காரு. அதே போல் விக்ரமின் சாமி, அன்னியன், சூர்யாவுடைய கஜினி, உன்னாலே உன்னாலே இப்படி பல திரைப்படங்களுக்கு தன்னுடைய இசையின் மூலமாக ஹிட் பாடல்களை கொடுத்திருக்கக்கூடிய ஹாரிஸ் ஜெயராஜ் கடைசியாக லெஜண்ட் படத்தில் இசையமைச்சிருந்தார். இவரது வரிசையில் இவர் அடுத்ததாக இசையமைத்த வெளியாக இருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் துருவ நட்சத்திரம். இதனிடையே இன்னைக்கு பிறந்த நாள் கொண்டாடுறாரு ஹாரிஸ் ஜெயராஜ். இதில் செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு அவர் இப்படி பதில் சொல்லியிருக்காரு. உங்களை இணையத்தில் எல்லாருமே ஹாரிஸ் மாம்ஸ்னு அழைக்கிறாங்க, அது ஏன் அப்படின்ற கேள்விக்கு ஹாரிஸ் ஜெயராஜ், என்னுடைய ட்விட்டர் அக்கௌண்ட்டை யாரோ ஹேக் செஞ்சிட்டாங்க, 4 மாசமாக நான் ட்விட்டரே பயன்படுத்துறதில்லைன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் வேட்டையாடு விளையாடு படத்தின் பாடல்கள் குறித்த கேள்விக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு. முதன் முதல்ல வேட்டையாடு விளையாடு பாடல் வெளியானப்போ பார்த்த முதல் நாளே என்ற பாடல் ரசிகர்களுடைய மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று ஹிட் அடிச்சிச்சு. ஆனால் இப்போ அந்த பாட்டை யாருமே ரசிக்கிறது கிடையாது. மாறாக மஞ்சள் வெயில் பாடல் இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கு. சாப்பாடு அதே தான், அதை சாப்பிடும் ரசிகர்களின் மனநிலை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி வருதுன்னு ஹாரிஸ் ஜெயராஜ் சொல்லியிருக்காரு.